Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் பதினைந்தில் நியாயாதிபதிகள் புத்தகத்திலிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று, மிஸ்பாவுக்கு வராதவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ பென்யமீனர், ஆப்ஷன் பி யூதா, ஆப்ஷன் சி யாபேசின் மனுஷர், ஆப்ஷன் டி லேவி. சரியான விடை ஆப்ஷன் சி யாபேசின் மனுஷர். வசன இருப்பிடம் நியாயாதிபதிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இரண்டு, யோசுவா மரணமடைந்த வயது என்ன? ஆப்ஷன் ஏ நூறு, ஆப்ஷன் பி நூற்று பத்து, ஆப்ஷன் சி தொண்ணூறு, ஆப்ஷன் டி எண்பத்தி ஐந்து. சரியான விடை ஆப்ஷன் பி நூற்று பத்து. வசன இருப்பிடம் நியாயாதிபதிகள் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் மூன்று, இஸ்ரவேலை ஆறு வருஷம் நியாயம் விசாரித்தவன் யார்? ஆப்ஷன் ஏ யெப்தா, ஆப்ஷன் பி இப்சான், ஆப்ஷன் சி ஏலோன், ஆப்ஷன் டி அப்தோன். சரியான விடை ஆப்ஷன் ஏ யெப்தா. வசன இருப்பிடம் நியாயாதிபதிகள் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் நான்கு, யோனத்தானின் தகப்பன் யார்? Option A Manasseh, option B Jephthah, option C Zalmunna, option D Gershon. சரியான விடை ஆப்ஷன் டி கெர்சோன். வசன இருப்பிடம் நியாயாதிபதிகள் பதினெட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கேள்வி எண் ஐந்து, மரணத்துக்கு துணிந்து நின்றவன் யார்? Option A Asher, option B Sisera, option C Naphtali, option D Manasseh. சரியான விடை ஆப்ஷன் சி நப்தலி. வசன இருப்பிடம் நியாயாதிபதிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் ஆறு, ஸ்தூலித்த மனுஷன் யார்? Option A Othniel, option B Ehud, option C Eglon, option D Cushan.
சரியான விடை ஆப்ஷன் சி எக்லோன். வசன இருப்பிடம் நியாயாதிபதிகள் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் ஏழு. கிதியோனின் வேலைக்காரன் யார்? ஆப்ஷன் ஏ பூரா, ஆப்ஷன் பி யோவாஸ், ஆப்ஷன் சி சேபா, ஆப்ஷன் டி சல்முனா. சரியான விடை ஆப்ஷன் ஏ பூரா. வசன இருப்பிடம் நியாயாதிபதிகள் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் எட்டு. யெருபாகாலின் குமாரர் எத்தனை பேர்? ஆப்ஷன் ஏ அறுபது, ஆப்ஷன் பி பதினேழு, ஆப்ஷன் சி ஐம்பது, ஆப்ஷன் டி எழுபது. சரியான விடை ஆப்ஷன் டி எழுபது. வசன இருப்பிடம் நியாயாதிபதிகள் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. ஸ்தம்பம் போல உயர எழும்பினது எது? ஆப்ஷன் ஏ புகை, ஆப்ஷன் பி பனி, ஆப்ஷன் சி மலை, ஆப்ஷன் டி கடல். சரியான விடை ஆப்ஷன் ஏ புகை. வசன இருப்பிடம் நியாயாதிபதிகள் இருபதாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். கேள்வி எண் பத்து. லேவியனை பிரதிஷ்டை பண்ணினவன் யார்? ஆப்ஷன் ஏ யெகூ, ஆப்ஷன் பி யெப்தா, ஆப்ஷன் சி மீகா, ஆப்ஷன் டி ஏபேர். சரியான விடை ஆப்ஷன் சி மீகா. வசன இருப்பிடம் நியாயாதிபதிகள் பதினேழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை உற்சாகப்படுத்தும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.